எப்போவுமே அனுதினமும் முருகா முருகா முருகான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் உட்காரும் போதும் முருகான்னு சொல்லுவாங்க, எந்திரிக்கும் போதும் முருகான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் முருகான்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா எந்த ஒரு கஷ்டத்துலேயும் கை கொடுக்கக்கூடியவர் தான் முருகர்னு ரொம்ப நம்பிக்கையாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க பார்த்துருப்பாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க வந்து கேட்டு தெரிஞ்சிருந்திருப்பாங்க. அதனால தான் அவங்க வந்து முருகன் வழிபாடு பண்ணி அவங்களும் வந்து ரொம்ப ஒரு தெளிவான, ரொம்ப ஒரு நிதானமாகவும் ஒரு விஷயத்த முடிவெடுப்பாங்க. எல்லா நேரத்துலேயும் வந்து எப்போவுமே முருகர் வழிபாடு பண்ணிகிட்டே இருப்பாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டாலும் சரி, சில நேரங்களில் அவங்களால முடியாமல் போனாலும் சரி, வீட்டில் இருந்தே முருகருடைய ஞாபகத்தை சொல்லிட்டு இருப்பாங்க. முருகா முருகான்னு கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. திருநீரை வந்து அவ்வளோ விரும்பி பூசிப்பாங்க. பட்டை கூட அடிச்சுப்பாங்க. நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். வயதானவர்களெல்லாம் அழகாக இருப்பாங்க. அந்த திருநீரோட பட்டை பார்க்கும்போதே அந்த முகம் வந்து அவ்வளோ கலாட்சியமாக இருக்கும். நேராக நம்ம முருகரை பார்க்குற மாதிரியே இருக்கும் அவங்கள. அவ்வளோ ஒரு அழகான இருக்கும். திருநீர் பூசினாலே முகம் அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அகமும் அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பெரியவங்களை பார்க்கும்போது ரெண்டு கை எடுத்து கும்பிடணும் போல இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அழகாக அந்த பட்டை அடிச்சிருப்பாங்க. முருகான்னு கூப்பிடுவாங்க. எல்லா வாழ்க்கையும் பார்த்துட்டு வந்திருப்பாங்க. இதுதான் வாழ்க்கைன்னு ரொம்ப வந்து தெரிஞ்சு போயிட்டு, சரி என்ன நடந்தாலும் கடவுள் இருக்கார், கடவுளுக்கு மீறி ஒன்றும் நடந்துராது அப்படின்னு தெளிவாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்மளை அவங்களா வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்களா வந்து நல்லது நடக்கும், நம்பிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கோயிலுக்கு போனாலும் நிறைய பேருக்கு நம்பிக்கை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஒன்றுமே இருக்காது அவங்கக்கிட்ட. ஆனாலும் நாளை என்ற ஒரு பொழுது கடவுள்கிட்ட விட்டுட்டு ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அவங்க தான் ரொம்ப முருகன் வழிபாடெல்லாம் பண்ணுவாங்க. முருகா முருகான்னு முருகனை மட்டுமே விரும்பிட்டு இருப்பாங்க. அதனால தான் அவங்க வந்து வாழ்க்கை தெளிவாக இருக்கும். அவங்களுக்கு மனசும் தெளிவாக இருக்கும், சிந்தையும் தெளிவாக இருக்கும். அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முருகர் இருக்கார். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு கிடையாது. நம்ம ஏன் பயப்படணும்? கடவுள் இருக்கும் போது எல்லாமே அவன் செயல், அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு தீர்மானமாக இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. எதுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க. எது நடந்தாலும் கடவுள்கிட்ட விட்டுட்டு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப பார்க்கும்போதே அவங்கள வந்து கையெடுத்து கும்பிடணும் போல் இருக்கும் முருகர் பக்தர்களை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.